நம் இப்போ இந்த கோவில் உள்ளதாங்க நம்ம நுழைய போறோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுங்களா, இந்த கோவிலோட மேல் தளம் பாத்தீங்கன்னா எப்பனாலும் சொல்ல முடியாது, இப்போ நான் கூட இடிஞ்சு விழுந்துடலாம், அப்படி ஒரு நிலைமையில தான் இந்த இருக்குது. இருந்தாலும் கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம அதையும் கடந்து நம்ம இப்போ இந்த கோவிலோட கருவறை எப்படி இருக்கு, உள்ள வேற எதனா ஓவியங்கள் எதனா கல்வெட்டுகள் இருக்கான்றதை நம்ம பார்க்க போறோங்க. நண்பர்களே வந்து போவேணான்னு என்னை தடுக்கிறாங்க. ஏன்னா நீங்களே பாக்குறீங்க தெரிஞ்சுங்களா, அந்த தளமே பாத்தீங்கன்னா இப்படி சமமா இருக்கிற தளம் இப்படி பெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா எப்பனாலும் இப்ப இடிஞ்சு விழலாம். இங்க எல்லாமே கிட்டத்தட்ட இடிஞ்சு விழுந்துடுச்சு. இன்னும் ரொம்ப ஒரு மோசமான சுச்சுவேஷன்ல தான் இருக்குது. இருந்தாலும் இந்த கோவிலை வந்து காப்பாத்தணுன்ற ஒரு காரணத்துக்காக, இந்த கோவிலை மீண்டும் வரணுன்றதுக்காக ஒரே காரணத்துக்காக நாங்க ரிஸ்க் எடுத்து உள்ள போறோம்.
அண்ணா பார்த்து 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 கால் கால் மேலே இருந்துச்சா? ஷோ ப்ரோ அங்கே போங்க, கால் மேலே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஃபோன் ஃபோன் கொடுத்து போங்க, ஃபோன் கொடுத்து போங்க.
என்னாச்சு ப்ரோ?
வாங்க, அப்படியே வாங்க.
அது வாங்க, தூக்க முடியுமா? நீங்கள் பார்த்து நில்லுங்க, நீங்கள் சேஃபாக பார்த்து நில்லுங்க.
ஒண்ணும் இல்லை, இந்த பாறாங்கல்ல தூக்கணும். இருங்க இருங்க இருங்க, ஃபோன் கட் பண்றேன்.
ஒரே ஒரே இருங்க இருங்க,
நான் வந்துட்டு மட்டுமா?
சாரி,
ரொம்ப ரிஸ்க் வேண்டாம் ப்ரோ. இல்ல இல்ல ரிஸ்க் வேண்டாம். ஏன்னா அது எல்லாமே இப்ப காலை வச்சாலே விழுகிற அளவுக்கு தான் இருக்கு.
சரி, இங்கேருந்தே அப்படியே எடுத்துடலாம். அப்படியே அப்படியே இரு இரு, அப்படியே நில்லு சிவா ப்ரோ, வீடியோ ஆன் பண்ணிப்பா.
வேணாம் வேணாம் வேணாம். ஆஹா அது.
விட்டு விட்டு. இந்த கோயில் எங்க காலை வைக்கிறதுனே தெரியலங்க. இந்த பாறாங்கல் ஏதோ நல்லா இருக்குன்ற இதுல தைரியத்துல காலை வச்சேன். பாறாங்கல் உடஞ்சு இது தெரியல, காலு கல்லு வாட்டி கல்லு மேல விழுந்துருச்சு. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, ஏந்திக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கு உள்ள எப்படி போறதுனே தெரியல. குழுவினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வேணாம், அந்த இடத்துல பாருங்க மொத்தமே தா அங்க எதுவுமே தாங்கி பிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லாம சப்போர்ட்டே ஒழுங்கா இல்லாம நிக்குது. அதனால குழுவினருடைய நண்பர்களோட வேண்டுகோளுக்கு என்னங்க, நாங்க இங்க இருந்தே வீடியோ பதிவு பண்ணலாம்னு இருக்கிறாங்க. ஏன்னா முடியல. இதை பாருங்க, கால் மேலேயே பாறாங்கல் விழுந்து உடஞ்சிடுச்சு. நான் அதனாலதான் உக்காந்துட்டேன், என்னால நடக்க முடியலன்னு உட்காந்துட்டேன்.
ஒரு நல்ல விஷயம், பாறாங்கல் கொஞ்சம் ரொம்ப லேசா இருக்கிறதுனால பாறாங்கல் உடஞ்சிருக்கு. அவர் காலுக்கு எதுவும் சேதாரம் இல்லை. கூடிய வரையிலும் நம்ம அதுக்குள்ள அவரை மீட்டு எடுத்துட்டோம். ஸோ பாதுகாப்பு விஷயமா கருதி நம்ம உள்ள போல. உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப இடிபாடோடு இருக்கு. ஸோ இதோ இதோட இப்போ பாதுகாப்பு கருதி நம்ம வெளியே வந்துட்டு.
இந்த கோவிலை பற்றிய முழு தகவலையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.